ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு மல்டி மில்லியனர் ஆகணும் அப்படின்னா என்ன விதமான ரேகைகள் உள்ளங்கையில் இருக்கணும் அல்லது கையினுடைய மற்ற இடத்துல இருக்கணும், செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழணும்னா எப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கணும், அதே சமயத்தில் எந்த தரித்திர ரேகை இருந்தால் எல்லாத்தையும் விட்டுட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு லைஃப்பை, குறிப்பாக ஜெயில் லைஃப்பை அனுபவிப்பாங்க அப்படின்றத தான் இந்த ரேகை அமைப்பில் நம்ம தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். படத்தில் காட்டியுள்ளவாறு உள்ளங்கையில் முக்கோணம் இருந்ததுன்னா அதில் ஒரு விஷயம் என்னென்னா, உள்ளங்கையில் முக்கோணம் இருந்தால் மட்டும் போதாது, அந்த உள்ளங்கையில் முக்கோணம் பிரேக்கப் ஆகாமல் இருக்கணும். பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா முக்கோணம் இருந்து வேஸ்ட்டு. அணையை கட்டி ஃபுல்லாக மூடி வைக்கணும். அணையை கட்டி திறந்து விட்டுட்டா அணை கட்டி வேஸ்ட்டு தானே. அதே போல் இந்த உள்ளங்கையில் இருக்கக்கூடிய முக்கோணம் உடைபடாமல் பிரேக்கப் ஆகாமல் நல்ல அழுத்தம் திருத்தமாக முக்கோண வடிவில் இருந்ததுன்னா கட்டாயம் அது மிகப்பெரிய லட்சுமி கடாட்சத்தை குறிக்கும். பலவிதமான யோகங்கள் ஏற்படும். இது வந்து மினிமம் கேரண்டி. இந்த முக்கோணம் இருந்தாவே பல கோடிகளுக்கு அதிபர் ஆகுங்கன்னு அர்த்தம் இல்லை. இது வந்து மினிமம் கேரண்டி. இது 30,000 40,000 சம்பளம் வாங்குகிற மிடில் கிளாஸ் ஆளுகளுக்கும் இந்த முக்கோணம் இருக்குது, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களும் இருக்குது, கோடீஸ்வரர்களுக்கும் இந்த அமைப்பு இருக்குது. ஸோ இந்த முக்கோணம் இருந்தால் அவங்க பல கோடிகளுக்கு அதிபர்னு எடுத்துக்கூடாது. இந்த அமைப்பு இருந்தால் மினிமம் கேரண்டி, கட்டாயம் உங்கள் பேங்க்கில் கொஞ்சமாக பேலன்ஸ் இருக்கும். அடிப்படை தேவைகளுக்கு பிரச்சனை இல்லாத அளவுக்கு ஓரளவு நல்ல வீடு, ஓரளவு நல்ல வாகனம், ஓரளவு தேவைக்கு ஏற்ப பணம் ஓரளவு இருக்கும். பெரிய ஆடம்பர வாழ்க்கைக்கு இல்லாட்டியும் ஓரளவு middle class, upper middle class வாழ்க்கை வாழ்கிறதுக்கு கஷ்டம் இல்லாத, வயிற்று பசி இல்லாத ஓரளவு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இந்த முக்கோணம் போதும். இருந்தாலும் அதுக்கு மேலே ஒருத்தர் பல கோடி சேவிங் ஒருத்தர்கிட்ட இருக்குது எப்படின்னு எதை வச்சு தெரிஞ்சுக்கலான்னா, அடிஷ்னலாக சில ரேகைகள். இப்போ உதாரணத்துக்கு குருமேட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ் குறி, ஸ்கொயர், அதாவது எக்ஸு பெருக்கல் குறி, கட்டம் சதுரம் குறி, செவ்வாய் குறி, முக்கோணம் குறி, இதெல்லாம் இருந்ததுன்னா அதிர்ஷ்டமான அமைப்பு. அப்படின்னா என்னென்னா, இங்கே 30,000 ரூபா இருக்குன்னா உள்ளங்கையில் அது அடிஷ்னலாக 3 லட்சம் 30 லட்சம் அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணும் தனவரவை. ஏன்னா குருமேடு வந்து குருப வந்து தனப்பிராப்திக்கு அதிபர்ன்றதால தனம் வந்து அதிகரிக்கும். அதாவது உள்ளங்கையில் தான் பேஸு. இந்த உள்ளங்கையில் இருக்கக்கூடிய இந்த பேசிக்கை அதிகரிக்கிறது தான் இந்த பெருக்கல் குறி, ஸ்கொயரு, அதாவது சதுரம், செவ்வகம், முக்கோணம் எல்லாமே. இது வந்து நல்ல குடும்ப வாழ்க்கையும் தரும், நல்ல சொகுசு வாழ்க்கையும் தரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளார பணம் இருந்தால் பெருசாக பிரச்சனை வராது. சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, பணம் இருக்குது, நல்லா சம்பாதிக்கிற கணவர் சொல்லிட்டு ஒய்ஃபும் விட்டு கொடுத்துருவாங்க. அப்படி இல்லாட்டி ஒய்ஃப்ட்டே நிறைய பணம் இருந்தாலும் சரி, வசதியான பொண்ணு, இதை விட்டு நாம் வேறு எங்கே தேடுவோன்னு பையனும் கொஞ்சம் வாயை மூடிட்டு இருப்பான். ஸோ பணம் இருந்தால் பாதி பிரச்சனை சால்வ். பொருளாதாரம் இல்லைன்றதால தான் ஃபஸ்ட்டு பிரச்சனையும் வெடிக்கும். ஓகேங்களா? அதனுடைய அடிப்படையில் உள்ளங்கையில் முக்கோணமும் இங்கே குருமேட்டில் பெருக்கல், சதுரம், செவ்வகம், முக்கோணம் இதெல்லாம் இருந்தால் லட்சக்கணக்கில் பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும். அதே போல் வியாபாரத்தை குறிக்கக்கூடிய புதன் விரலுக்கு கீழே புதன் மேட்டில் செங்குத்து ரேகைகள் படத்தில் காட்டில் ரெண்டாம் நம்பர் மாதிரி நிறைய செங்குத்து ரேகை இருந்ததுன்னா வெறும் ஒரு தொழில் மாத்திரம்லாம் பல தொழிலையும் ஜாதகர் செய்வார். வெறும் ஆஃபீஸ் போயிட்டு மாதம்லாம் வாங்கிட்டு வீட்டில் வந்து தூங்க மாட்டார். ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டே அங்கே இருக்கிற ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வட்டிக்கு பணம் தருவார். ஒரு 10 பேரை வச்சு ஒரு சின்னதாக ஒரு ஹோட்டலை ஸ்டார்ட் பண்ணி ஒரு மேனேஜரை போட்டு, நம்பகமான ஒரு மேனேஜரை போட்டு அப்பப்போ குறுக்கு விசாரணை மாதிரி அப்பப்போ போய் செக் பண்ணிவிட்டு தொழில் நல்லா ஓடுதான்னு செக் பண்ணிவிட்டு யாரையும் ஏமாற்ற முடியாத மாதிரி சிசிடிவி கேமராலாம் வச்சு எத்தனை பேர் வராங்க, எத்தனை பேர் போகிறாங்க, என்னென்ன சாப்பிட்றாங்க அப்படின்னு கிச்சன்லேயும் தனக்கு வேண்டிய நண்பர்களை போட்டு விட்டு தொழிலை யாரும் ஏமாற்ற மாதிரி ஏமாற்றாத மாதிரி நஷ்டமடையாத மாதிரி செட் பண்ணி அதில் ஒரு வருமானம் வரும். இந்த பக்கம் வட்டி ஃபைனான்ஸு, இந்த பக்கம் ஹோட்டல் தொழில், அது இல்லாமல் இன்னொரு இடத்துல டீ கடை போட்டிருப்பார் நம்பகமான 4 பேர் வச்சு. இன்னொரு பக்கத்தில் ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப், இன்னொரு பக்கத்தில் ஒரு செல்ஃபோன் கடை, இப்படி பல இடத்துலையும் பல தொழில் செஞ்சு 10 வழியில் வருமானம் வர மாதிரி பண்ணுவார். ஸோ இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு பல கோடி வருமானம் இருக்கும். ஒரே மாதத்தில் 5 கோடி 6 கோடி வருமானம் ஏற்படுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் லக்கியான அதிர்ஷ்டமான குறிகள். இப்படி இருந்தால் கட்டாயம் அவங்க மல்டி மில்லியனராக ஆயிடுவாங்க. பணத்துக்கு பிரச்சனை இருக்காதுனாவே வாழ்க்கையில் ஓரளவு நன்மை ஏற்படும். அட உடலில் ஆரோக்கிய குறைபாடு வந்தாலும் டெக்னாலஜியை பயன்படுத்தி ஏதாவது ஒரு மருத்துவம் பார்த்து உடம்பை ஓரளவு ஆரோக்கியமாக வச்சுக்குவாங்க. ஓகேங்களா? அது மாதிரி யோகமான அமைப்பு தான் இந்த அமைப்புகள்லாம். சரி, யோகத்தையே சொல்லிட்டேன். ஒரு மைனஸ் பாயிண்ட்டு சொல்லவா? அதுதான் சொல்லப்போகிறோம் பாருங்கள். சனிமேட்டில் நம்பர் 3ல் குறிப்பிட்டிருக்கிற மாதிரி ஜல்லி மாதிரி இருந்து ஒரு அமைப்பு இருந்ததுன்னா இது வந்து களித்தென்ற யோகம். அதாவது எவ்வளோ பேர் கோடீஸ்வரனாக இருந்தாலும், இப்போ சரவணபவன் அண்ணாச்சி எவ்வளோ பேர் கோடீஸ்வரர், 1000 கோடி ஆயிரக்கணக்கான கோடி சொத்து வச்சவர். உலகம் ஃபுல்லும் அவருடைய ஹோட்டலில் சின்னதாக வேலை பார்க்குறவங்களே 3 வேளையும் நல்லா சாப்பிட்டு ஏசி ரூமில் தூங்குறாங்க. ஆனால் அவர் சில பல வருடங்கள் வந்து ஜெயிலே வாழ்க்கை கழிச்சார். எதுக்கு சொல்ல வரேன்னா, இது போல் ஒரு தீய குறிகள் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து சிறையில் அவதிப்படும் அமைப்பு உருவாகுது. அதனால் யாருக்கெல்லாம் இந்த நம்பர் 3ல் குறிப்பிட்டிருக்க மாதிரி ஜல்லி போன்ற அமைப்பு சனிமேட்டில் நடுவரில் கீழே இருக்கோ அவங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இது மாதிரி ரேகைக்கு இங்கே சனி பகவானுக்குரிய காயத்ரி மந்திரமாகி உங்கள் காகத்தோஷாத்மகி கட்கசாய் தீமகி தன்னோ மந்த பிரசோத்தாத்துன்னு சொல்லுங்கள். காகங்களுக்கு அன்னம், வெஜிடேரியன் அன்னம் அளிங்க. முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை அன்றைக்கி நான்வெஜ் சாப்பிடாதீங்க. அப்படிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் இந்த பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி போன ஜென்மாவினுடைய தீய கர்மனைகள் தான் இந்த ஜென்மாவில் நடக்கிற அனைத்து விஷயங்களுக்கும் காரணம். அதனால் உங்களுக்கு இது மாதிரி ஜல்லி மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு ஒருவேளை உணவை சனிக்கிழமை அன்னைக்கு கொடுங்க, அப்பப்போ கொடுங்க. ஆனால் வெஜிடேரியன் மட்டும் அன்னதானம் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா இந்த தீய குறிகள்லாம் தானாகவே காணாமல் போயிடும். உங்களுக்கு போன ஜென்மத்தினுடைய தீய கர்மவினைகள் குறைஞ்சிட்டாவே உங்களுக்கு எல்லாமே சுப பலனாக நடக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் இந்த ஜல்லி போன்ற அமைப்பு சுக்கிர வீட்டில் இருந்துன்னு வச்சுங்க, அது அதிர்ஷ்டம். பெண்களால் அதிர்ஷ்டம், லாபம், வயதுக்கு மூத்த பெண்களால் உதவிகள், அவங்களுடைய சொத்து உங்களுக்கு கிடைக்கிறது. அவங்களுக்கு அதாவது ப்ராக்டிக்கலாக என்னென்னா அதுவும் மைனஸ் தான். மைனஸாக இருந்தாலும் ஃபினான்ஷியலாக ப்ளஸ். மைனஸ் எப்படின்னா, ஒரு யூத் பையனாக இருப்பான், அவன் அந்த பகுதியில் இருக்கிற ஆன்ட்டிக்கிட்ட கனெக்ஷனில் இருப்பான். அந்த ஆன்ட்டி தனக்குரிய சின்ன சின்ன எடுபடி வேலைகள்லாம் அவனை வச்சுட்டு இருந்தாலும் அவனுக்கு வேண்டிய மணியை தருது. ஓகேங்களா? ஒரு விஷயம் தெரியுங்களா? எங்கே வேலை பார்த்தாலும் பணம் தான். பணத்துக்காக தான் வேலை பார்க்குறாங்க. ஆஃபீஸில் வேலை பார்த்தாலும் சரி, ஆஃபீஸில் இன்ஸ்டர்ட் பண்ணிட்டு போய் வேலை பார்த்தாலும் சரி, ஒரு ஆண்டியோட வீட்டில் போய்ட்டு காய்கறி நறுக்கி கொடுத்து அவங்களுக்கு வேண்டிய சின்ன சின்ன ஹெல்ப்பை பண்ணி கொடுத்தாலும் சரி, எல்லாம் ஒன்று தான், வேலை தான். சும்மா நாமளே சொல்லிக்க வேண்டியது தான், அது பெரிய வேலை, சின்ன வேலை, ஆஃபீஸ் வேலை அப்படின்னு. ஓகேங்களா? எல்லாமே பணத்துக்காக தான் வேலை பார்க்குறாங்க. செய்கிற வேலை தான் வெவ்வேறாக இருந்தாலும் டார்கெட் ஒன்று தான், பணம் தான். ஏம் வந்து மணி தான். ஸோ எந்த வேலையும் கேவலம் இல்லை, பணத்தை நல்லபடியாக சம்பாதிக்கலாம். ஆனால் கொஞ்சமாவது நேர்மையாக இருக்கணும். தனக்கு பணம் தர அந்த முதலாளி, தனக்கு ஹெல்ப் பண்ணுற நண்பர்கள், ஹெல்ப் பண்ணுற பெண்கள், அவங்களுக்கெல்லாம் கொஞ்சமாக அது நேர்மையாக இருக்கணும். யாரும் யாரையும் ஏமாற்றக்கூடாது. வேணும்னா எனக்கு கடை வேணும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்காக அடுத்தவங்களுக்கு கீழே தள்ளி அடுத்தவங்க வீட்டிலேருந்து பணத்தை ஆட்டை போட்டு நம்ம டெவலப் பண்ண நினைக்கக்கூடாது. அப்படி பண்ணால் நமக்கு தரித்திரம் தான் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.